செஞ்சுட்டோம். கேட்டால் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோம். கேட்ட நாள்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நாங்கள் டைம் வாங்கிக்கிறோம். எதுவுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை. கேட்டாங்கன்னா உடனே நாங்கள் ரெடி பண்ணி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே கொடுத்துட்றோம். உங்களுக்கும் வேணும்னா என்ன தொக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதில் என்னென்ன தொக்குங்கன்னா தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கு, மாயிஞ்சி தொக்கு, மாடு ஊறுகாவும் செஞ்சு தரோம். இது எல்லாமே எங்ககிட்ட இருக்குங்க. மசாலா ஐட்டமும் செஞ்சுட்டு இருக்கோம். சாத பொடி வகையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னாக்கா எல்லாம் நாங்கள் என்னென்ன கொடுக்குறோம், என்னென்ன மசாலா ஐட்டம் இருக்கு, என்ன சாத பொடி இருக்கு, இட்லி பொடி இருக்கு, பூண்டு பருப்பு பொடி இருக்கு, அதெல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க அங்க பார்த்துட்டு கூட எங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. மாயிஞ்சி பொறுத்தவரையிலுங்க நம்ம செக்கெண்ணெய் ஊற்றி தாங்க. இந்த மாயிஞ்சி என்ன உடம்புக்கு நல்லது, நம்ம ஏன் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நெஞ்சு எரிச்சல் உள்ளவங்க சாப்பிடலாம், வயிறு உப்புசம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், கல்லீரல் சரியில்லைங்கிறவங்க சாப்பிடலாம். இதை வந்து சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம். காரசாரமாக நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நன்றிங்க.